எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அகிலங்களை படைத்தான். அதில் எண்ணற்ற உயிரினங்களை படைத்திருக்கிறான். சிறப்புக்குரிய ஒரு படைப்பாக இந்த மனித சமுதாயத்தை படைத்துவிட்டு அவன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்காக பல்வேறு வேதங்களை நமக்கு கொடுத்தான். அதை மக்களுக்கு எடுத்து சொல்லும் விதமாக நம்மிலிருந்து இறை தூதர்களை தேர்வு செய்தான். இறைவனுடைய வேதங்களை ஏற்று வாழ்ந்த அத்தனை நபிமார்கள் மீதும், அவர்களை தொடர்ந்து வந்த சஹாபாக்கள் மீதும், தாபின் மீதும், தபே தாபின் மீதும், குறிப்பாக இறை நம்பிக்கை கொண்ட ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் வல்ல ரஹ்மானின் கருணை என்றென்று நின்று நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு இறை நம்பிக்கையில் இறுதி வரை உறுதியாக இருப்போம் என்ற ஒரு தலைப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு விஷயத்தில் நாம் நம்பிக்கை கொண்டு விட்டால் அதில் நாம் தடம் புரண்டு விடுவோமா, நமக்கு இது போன்று தலைப்பு தேவையா என்று மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி எழும்பலாம். பொதுவாக மனிதர்களிடத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு செய்தி, நான் இறைவனை நம்பிவிட்டேன், இறைவன் எனக்கு அத்தனை விஷயங்களையும் உதவி புரிவான், என்னுடைய வாழ்க்கை என்பது மிக சுகபோகமாக இனி இருக்க போகிறது என்று எண்ணியவனாகத்தான் மனிதன் வாழக்கூடியவனாக நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் திருமறை குரான் வசனம் நமக்கு என்ன போதிக்கிறது என்று சொன்னால், ஆமன்து பில்லா, நீங்கள் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளுங்கள். ஏன் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொன்னால், வமா ஹலகுத்துல் வல் ஹயாத்த வ மௌத எப்லு வன்னக்கும் அஹசனல் அமலா, உங்களுக்கு மரணத்தையும் வாழ்வையும் ஏற்படுத்தியிருக்கிறேன், உங்களில் சிறந்தவரார் என்று சோதிப்பதற்காக என்பதாக இறைவன் சொல்லி காட்டுகிறான். அதனால் ஆமனத்து பில்லா, நீங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்தியை நாம் அறிந்திருப்போம். அப்படி ஈமான் கொண்ட மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடத்திலே ஒரு கேள்வி கேட்கிறான். அஹசிபன்னாச ஐ உத்தரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தகூன். 29வது அத்தியாயம் அன்கபூத்தில் 2வது வசனத்தில் அல்லாஹ் கேட்கிறான், அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டோம் என்று கூறியதற்காக சோதிக்கப்படாமல் விட்டு விடுவார்கள் என மனிதர்கள் எண்ணிக்கொள்கிறார்களா என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கேள்வியை நம்மிடத்தில் கேட்கிறான்.
பொதுவாக மனிதரிடத்தில் பார்க்கலாம், நான் தான் இறைவனை நம்பிவிட்டேனே, எனக்கு ஒரு வாழ்க்கை அல்லாஹ் இறைவன் திருப்தியாக கொடுத்தால்தான் அது சரியாக இருக்கும் என்று எண்ணக்கூடிய இந்த மனித சமுதாயத்துக்கு மத்தியில் அல்லாஹ் இப்படி ஒரு கேள்வி எழுப்புகிறான் என்று சொன்னால், நீங்கள் நம்பிக்கை கொண்டு விட்டீர்கள் என்று நீங்கள் சொன்னதற்காக உங்களை நான் சோதிக்கப்படாமல் விட்டு விடுவேன் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா என்று அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்கிறான் என்று சொன்னால், இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் இறை நம்பிக்கையாளர்கள் என்று நாம் சொல்லிக் கொள்கிறோமோ அல்லாஹ் அத்தனை பேரையும் சோதிக்காமல் அல்லாஹ் விடமாட்டான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்தி, சோதனை என்பது என்ன? எல்லோரும் நினைக்கிறோம் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு விட்டோம், ஏதோ அல்லாஹ் சின்ன சிறு கஷ்டத்தை கொடுப்பான், சோதனை கொடுப்பான், இது ஒரு பெரிய விஷயமா என்று எண்ணியவர்களாகத்தான் பெரும்பாலும் நாம் இருக்கிறோம். ஆனால் ஈமான் கொண்ட மக்களை அல்லாஹூ எவ்வாறு நான் சோதிப்பேன் என்று நமக்கு திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். வல நபுலு வன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜுஉ வ நக்ஸி மினல் அம்வாலி வ அன்ஃபுசி வன் சமராதி வபிஷரி ஸ்வாபிரீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், உங்களை ஓரளவு பயத்தாலும், இன்றைக்கு பயம் என்பது நம்மிடத்தில் வந்து போய் கொண்டுதான் இருக்கிறது. நாளை நமது நிலை என்னவாகும்? மத்தியில் ஆட்சி செய்யக்கூடியவர்கள் முஸ்லிம்களை பற்றி பேசினாலே இவர்களெல்லாம் இங்கிருந்து விரட்டப்படக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் அரபு தேசத்தவர்கள், இவர்களெல்லாம் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என்றெல்லாம் சொல்லி நமக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இது தமிழகத்தில் மட்டுமல்ல, உலகெங்கும் நீங்கள் எடுத்துக்கொண்டாலே ஒரு இஸ்லாமியன் என்று சொன்னாலே அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயம் அல்லாமல் இருப்பதில்லை. காரணம், அல்லாஹூ அவர்களை அப்படித்தான் வழி நடத்துகிறான். ஒரு முஸ்லீம் என்று சொன்னாலே அவர்களுக்கு அல்லாஹூ பயத்தை ஏற்படுத்தாமல் இருப்பதில்லை. சரி, அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், பசியை கொண்டு நாம் உங்களை சோதிப்போம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஏறத்தாழ இந்த உலகத்தில் முஸ்லீமுடைய நாடுகள் எண்ணிக்கை என்று எடுத்துக்கொண்டீங்கன்னா 55 நாடுகள் என்று சொல்லப்படுகிறது. இதில் ஒரு 7-8 நாடுகள் மட்டும்தான் செல்வத்தில் இருப்பதாக நமக்கு கணக்கு பார்க்கப்படுகிறது. மீதமுள்ள நாடுகள் எடுத்துக்கொண்டாலே பெருமளவில் பசியில் வாழக்கூடிய மக்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இவர்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு சோதனை என்று சொன்னால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள், ஆகையால் உங்களுக்கு ஒரு பயத்தையும் பசியையும் நான் ஏற்படுத்தி சோதனை செய்து பார்க்கிறேன் என்பதாக இறைவன் சொல்லி காட்டுகிறான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், செல்வத்தின் மூலமாக நான் உங்களை சோதித்து பார்ப்பேன் என்பதாக. இன்றைக்கு ஏறத்தாழ 55 நாடுகள் இஸ்லாமிய நாடுகளாக இருந்தாலும் இதில் ஒரு 7-8 நாடுகளை செல்வந்தர் நாடுகளாக நாம் பார்க்க முடிகிறது. இந்த 7-8 நாடுகள் செல்வத்தில் செழிப்பில் இருக்கிறார்கள். இவர்கள் ஏதோ சுகபோகமாக வாழ்கிறார்கள் என்று நாம் எண்ணிக்கொள்கிறோம். ஆனால் இறைவன் சொல்கிறான், செல்வம் என்பது உங்களுக்கு அது ஒரு சோதனையே என்பதாக இறைவன் சொல்கிறான். எனக்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி நினைவுக்கு வருகிறது. இறைவன் பல உம்மத்துக்கு பல சோதனைகளை ஏற்படுத்தினான். ஆனால் என்னுடைய உம்மத்துக்கு சோதனை என்பது செல்வமாகும். இன்றைக்கு நான் மார்க்கத்தை உங்களுக்கு எடுத்து சொல்லிவிட்டேன், நீங்கள் மீண்டும் இணை வைப்பில் சென்று விடுவீர்களோ என்று எனக்கு அச்சமில்லை. மாறாக செல்வத்தின் காரணமாக நீங்கள் அல்லாஹ்வை மறந்து விடுவீர்களோ, வழி தவறி விடுவீர்களோ என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி எனக்கு நினைவுக்கு வருகிறது. அல்லாஹ் அக்பர். நாம் எல்லாம் நினைக்கிறோம், செல்வம் வந்துவிட்டால் சுகபோகமாக வாழலாம், செல்வம் வந்துவிட்டால் தான தர்மங்கள் செய்யலாம் என்று நாம் எண்ணிக்கொள்கிறோம். ஆனால் செல்வம் பெற்ற மக்களை நாம் இன்றைக்கு பார்க்கிற பொழுது அந்த செல்வம் மிகைத்த காரணத்தினால அல்லாஹ்வை ஏற்று வணங்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு வணக்க வழிபாடுகள் ஈடுபாடு இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையை பெரும்பாலும் நாம் பார்க்கிறோம். இந்த செல்வத்தின் மோகத்தின் காரணமாக அல்லாஹு எதை வெறுத்தானோ, இணை வைப்பின்ற ஒரு காரியத்தை அல்லாஹ் ஒருபோதும் விரும்புவதில்லை, அதை அல்லாஹு வெறுக்கச் செய்கிறான். ஆனால் இன்னைக்கு இந்த செல்வத்தின் மோகத்தினால செல்வம் பல்கி பெருகுவதற்காக அரபு நாடுகளில் பார்க்கலாம், அல்லாஹுக்கு விருப்பம் இல்லாத ஒரு இணை வைப்பு காரியங்களை செய்வதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய காட்சிகளை நாம் வலைதளங்கள் மூலியமாக பார்க்கலாம். அங்கங்கே கோயில்கள் கட்டப்படுகிறது, சர்ச்சுகள் திறக்கப்படுகிறது, எதெல்லாம் ஹலால் என்று சொல்லப்பட்டதோ அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்படுகிறது, எதெல்லாம் ஹராமாக இருக்கிறதோ அதற்கெல்லாம் அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது. அரபு நாடுகளில் நம்ம பார்த்துட்டு தானே வரோம். அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், செல்வங்களை கொண்டும் நாம் உங்களை சோதிப்போம் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி. ஆனால் அந்த செல்வம் சோதனை என்று புரிந்து கொள்ளாமல் அதை மென்மேலும் வளர வேண்டும் என்ற எண்ணத்தில் தன்னுடைய அல்லாஹுடைய கட்டளைகளை மாறு செய்யக்கூடிய மக்களாக நாம் பார்க்க முடிகிறது. அது எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், உயிர்களை எடுத்து நாம் சோதிப்போம் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு வகையான சோதனை இருந்து விட்டால், எனக்கு காலை பசி, மதியில் உணவு கிடைச்சிரும், மதியானம் உணவு இல்லைன்னா நைட்டுக்கு நான் சாப்பிட்ருவேன், 2 நாள் சாப்பிடணுனாலும் 3வது நாள் ஏதோ ஒரு தண்ணியாவது கிடைச்சிரும் என்று எண்ணி வாழக்கூடிய மக்களை நாம் பார்க்கலாம். அதே அடுத்து உயிர்களையும் பசிகளும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ் சோதிப்பான் என்று சொன்னால், இந்த சோதனையில் மனிதன் நிலைத்திருக்க முடியுமா? கொஞ்சம் யோசனை ஒன்று பாருங்க. மனிதனுக்கு அத்தியாவசிய தேவையே உணவுதான். அந்த உணவும் அதோடு சேர்ந்து அந்த உணவுக்குண்டான ஏற்பாடு இருக்கக்கூடிய உயிர் இருக்கிறது இல்லை, இந்த உயிரையும் அல்லாஹ் எடுத்து சோதிக்கிறான் என்று சொன்னார், நம்மளுடைய உடல் ஊனமுற்றவர்களாக ஆக்குகிறான் என்று சொன்னால், இந்த நிலையில் ஒருவன் ஈமானில் நிலைத்திருக்க முடியுமா?
நிலைத்து இருக்க வேண்டும் என்று தான் இறைவன் சொல்லுகிறான். என்ன காரணம்? இந்த விஷயத்தை நாம் எங்கே பொருத்தி பார்த்தா சரியா இருக்கும் என்று சொன்னால், இன்றைக்கு பாலஸ்தீன மக்களை எடுத்து பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விஷயத்தை அந்த மக்களோடு பொருத்தி பார்ப்பேன் என்று சொன்னால், அவர்கள் ஆமன்து பில்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டோம் என்று சொல்லக்கூடிய மக்கள் மத்தியில் அல்லாஹ் பயத்தை காட்டி சோதனை செய்கிறான், பசியை கொண்டும் அல்லாஹ் சோதனை செய்கிறான், உயிர்களை எடுத்தும் அல்லாஹ் சோதனை செய்கிறான். அந்த மக்கள் நாம் பார்க்கப்படுகிறோம். ஒரு நபர், ஒரு தந்தையா இருக்கக்கூடியவர் தன்னுடைய பச்சிலந்து குழந்தையை கையில் ஏந்தி வராக ஹாஸ்பிட்டலுக்கு வரார். அந்த குழந்தைக்கு பெரும் காயம் ஏற்பட்டு இறந்து போகிறது. ஏறத்தாழ ஒரு 2 மாதம் 3 மாதம் இதுக்குள்ள உள்ள ஒரு குழந்தையாக இருக்க முடியும். அந்த தகப்பன் தன்னுடைய குழந்தையை கையில் வைத்துக்கொண்டு கண்ணீர் மல்க அழுகிறார். என்னோட பிள்ளை இதோ சோனம் செல்ல போகிறான், என்னோட பிள்ளை இதோ சோனம் செல்ல போகிறான் என்று ஒரு எண்ணத்தோடு ஆர்வத்தோடு சொல்லக்கூடிய காட்சி நாம் பார்க்க முடிகிறது. ஏன்? அவர் ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை ஈமான் கொண்டார், குரானை உண்மை என்று நம்புகிறார், அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் என்று அவர் நம்புகிறார். அதன் அடிப்படையில் காரணத்தினால அல்லாஹ் எனக்கு இந்த சோதனை ஏற்படுத்தியிருக்கிறான், அதனால் நான் பொறுத்து கொள்கிறேன் என்று அவருடைய எண்ணம் நம்பிக்கை உறுதியாக இருந்த காரணத்தினால அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, என்னுடைய குழந்தை மரணித்து விட்டது, இதோ சோனம் செல்ல போகிறான், இதோ சோனம் செல்ல போகிறான் அழுந்தவராக அவர் அங்கே சொல்லக்கூடிய செய்தியை காணொலியில் நம்மளால் பார்க்க முடியவில்லை. பார்த்தவர்களுக்கு நிச்சயமாக கண்ணீர் வராமல் இருக்காது. ஏனென்று சொன்னால் அப்பேற்பட்ட நிலையில் அவருடைய இறை நம்பிக்கையை நாம் பார்க்க வேண்டும். இது ஒரு புறம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு எது பயன் தருகிறதோ அதை நாம் குறைத்து சோதிப்போம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்ல காட்டக்கூடிய செய்தி அல் பக்ராவில் செய்தி நம்ம பார்க்க முடியும். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், ஏன் இந்த சோதனை, எதற்காக இந்த சோதனை, இந்த சோதனை செய்யப்பட்டால் தான் நாம் இறை நம்பிக்கையாளர்களாக ஆக முடியுமா என்று மக்கள் மத்தியில் கேள்வி ஒன்று இருக்க முடியும். அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அம் ஹசிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா வலம்மா யாத்திக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஷ்துஹும் அல்பாசா வத்தர்ரா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், உங்களுக்கு முன் சென்றோர் அடைந்த சோதனைகளை போன்று உங்களுக்கும் வராமல் நீங்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை நோக்கி கேள்வி கேட்கிறான். இதோ ஈமான் கொண்டீர்கள், உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களும் ஈமான் கொண்டார்கள், அவர்களுக்கு என்ன சோதனை நாங்கள் கொடுக்கப்பட்டோமோ, அவர் எந்த சோதனை அந்த மக்கள் சந்தித்தார்களோ அதே போன்ற சோதனை நீங்கள் அடையாமல் சோனம் சென்று விடலாம் என்று நீங்கள் எண்ணிக்கொள்கிறீர்களா என்று அல்லாஹ் நம்மை நோக்கி ஒரு கேள்வி எழுப்புகிறான். கேள்வி கேட்டுட்டு இந்த சோதனையில் யாரெல்லாம் அடங்குவார்கள் என்று சொன்னால், நபிமார்கள், இறை நம்பிக்கையாளர்கள், அல்லாஹ்வுடைய அருள் எப்போது வரும் என்று அவர்களுக்கு அந்த அளவுக்கு சோதனை கொடுக்கப்பட்டது. இதோ அல்லாஹ்வுடைய அருள் அருகில்தான் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய நமக்கு இதிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் மக்கள் எல்லாம் கேட்கப்படுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, சோதிப்பதற்கு யார் தகுதியானவர்கள், அல்லாஹு யாரெல்லாம் சோதித்திருக்கிறான் என்று கேட்கும்போது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மக்கள் மத்தியில் சொல்லுகிறார்கள், நபிமார்கள் என்பதாக. நபிமார்கள் என்று நாம் பட்டியலிட்டு பார்க்கும்போது அது சோதனையாக இருக்கட்டும், இறை அச்சமாக இருக்கட்டும், அல்லாஹுக்கு அடிபணியக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், எந்த ஒரு செய்தி இருந்தாலும் சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் நினைவு கூறாமல் கடந்து செல்ல முடியவே முடியாது. அப்படி ஒரு செய்தி புகாரில் 3364வது செய்தியாக நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கட்டளை இடுகிறான். அவருடைய மனைவி ஆஜர் அலைஹிஸ்ஸலாம், அவருக்கு பிறந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இவர்கள் ஏறத்தாழ ஷாமின் நாட்டில் வாழ்கிறாங்க. ஒரு 1500 கிலோமீட்டருக்கும் மேற்பட்ட இன்னைக்கு உள்ள அளவுகோலாக இருக்குது இந்த தூரம் என்பது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு ஒரு கட்டளை இடுகிறான். மக்கள் இருக்கக்கூடிய பாலைவனத்தில் அம்மை ஆஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் விட்டுட்டு வர வேண்டும் என்று ஒரு உத்தரவு கொடுத்த மாத்திரத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவி ஆஜர் அலைஹிஸ்ஸலாம் அழைத்து கொண்டு ஷாம் நாட்டில் இருந்து மக்காவுக்கு செல்கிறார்கள். விரண்ட ஒரு பாலைவனம், அங்கே மனிதர்கள் இல்லாத ஒரு நேரம், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாத ஒரு நேரம், உணவே இல்லாத ஒரு நேரம். அந்த இடத்துல தன்னுடைய மனைவியும் பிள்ளையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விட்டுட்டு வராங்கன்னு சொன்னா அந்த நேரம் பாருங்க, அல்லாஹ் அக்பர். இன்னைக்குள்ள பெண்கள் இது கவனத்தில் எடுக்கணும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல அந்த அம்மை ஹாஜர் அவர்கள் கேட்குறாங்க, இப்ராஹிமே, இங்கே ஒரு மனிதனும் இல்லை, இங்கே உண்பதற்கு உணவும் இல்லை, குடிப்பதற்கு தண்ணியும் இல்லை, நீங்கள் இங்கே விட்டுட்டு போறீங்களே என்று ஒரு முறை இல்லை, இருமுறை இல்லை, மூன்று முறை அவர்கள் கேட்கிறார்கள். மௌனம் காத்தவர்களாக இருக்கிறாங்க. நான்காவதாக கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளையா என்று கேட்கும்போது ஆமாம் என்று இப்ராஹிம்ல சொன்ன ஒரே ஒரு பதில் தான். உடனே அந்த அம்மை ஹாஜர் அவர்கள் சொல்கிறார்கள், ஹஸ்பன் அல்லாஹு நியாமல் வக்கீல், எனக்கு பொறுப்பேற்க அல்லாஹ்வே போதுமாவன் என்று ஒத்த வார்த்தையோட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிரிந்து வந்து தன்னுடைய இருந்த தண்ணீரையும் தனக்கு பிள்ளை கொடுக்கின்ற பாலையும் கொடுத்தாங்க. பால் வரல, குழந்தைக்கு அழுக, தண்ணீர் கிடைக்கல. அங்கிருந்து ஒரு மலையின் மீது போறாங்க. ஷஃபாவும் மர்வாவும் இன்னைக்கு நாம் ஒரு அமல்களாக செய்து கொண்டிருக்கிறோமே, இந்த மலைக்கும் அந்த மலைக்கும் ஓடி ஓடி பார்க்கிறார்கள். அந்த ஒரு தியாகம், அந்த ஒரு இறை நம்பிக்கை, அந்த ஒரு இறை அச்சம் இவரிடத்தில் ஏற்பட்டது காரணம் என்ன? இறை நம்பிக்கை. இவங்களுடைய இறை நம்பிக்கை உறுதியான இருந்த காரணத்தினால அவர்களுடைய செயல் இன்னைக்கு நமக்கு அமலாக அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். இதை நாம கவனத்தில் வச்சிருக்கணும். ஆனால் இன்னைக்கு உள்ள நிலவரம் பாருங்க, அல்லாஹ்வுடைய கிருபையால நாமளும் இறை நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்கிறோம்.
அவர்கள் கொண்ட இறை நம்பிக்கையில் அல்லாஹ் ஏற்படுத்த சோதனையில் அவர்கள் நிலைத்து நின்றார்கள், இறுதி வரை உறுதியாக நின்றார்கள். வெற்றி பெற்றோம் என்ற அல்லாஹ்வே நற்செய்தி சுப செய்தியாக நமக்கு திருமுறை குரான் மூலியமாகவும் ஹதீஸ் மூலியமாகவும் ஏராளமான செய்திகளை நாம் படித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாம் இறை நம்பிக்கை கொண்ட மக்களிடத்திலே அல்லாஹ்வுடைய சோதனை என்று வரும்போது இதில் பின்வாங்கி புறம் காட்டி ஓடக்கூடிய மக்களாகத்தான் பெருமளவில் நாம் பார்க்க முடிகிறது. உதாரணத்துக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். என்ன? ஐவேளை தொழுகை கடமையாக்கி இருக்கிறான், நோன்பை கடமையாக்கி இருக்கிறான், ஜக்காத்தை கடமையாக்கி இருக்கிறான், ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கிறான். இப்பேற்பட்ட கடமையான விஷயங்களிலே நாம் பின்தங்கியவர்களாக இருக்கிறோம். இது ஒரு புறம். இன்னொன்று எடுத்துக்கொண்டால் அல்லாஹ்வுடைய கடமை அல்லாத ஒரு விஷயம் என்று சொன்னால் அது கட்டளை. அந்த கட்டளை வரும் என்று சொன்னால் கடமையும் நாம் முழுமையாக இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் செய்யாதவர்களாக நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வுடைய கட்டளை பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு உதாரணத்துக்கு வட்டி வாங்குவதும் கொடுப்பதும் ஹராம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு முஸ்லீம் சமூகமே வட்டிக்கு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இறை நம்பிக்கை கொண்டோம் என்று நாம் சொல்கிறோம். இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் சோதனை ஏற்படுத்தினால் இந்த சோதனை என்னால் தாங்க முடியாது என்று விரண்டு ஓடக்கூடியவனாக இருக்கக்கூடிய சூழ்நிலை நாம் பார்க்கிறோமா இல்லையா? அதை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இது முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய பெரும் மக்கள் இடத்துல நாம் பார்க்கிறோம். அதுக்கு அடுத்ததாக நான் ஒரு ஏக இறைவனின் நம்பிக்கை கொண்டவன், நான் ஒரு ஏகத்துவவாதி, நான் ஒரு தௌஹீதவாதி என்று சொல்லக்கூடிய பல மக்களிடத்தில் நாம் பார்க்க முடிகிறது. திருமணம் என்று ஒரு செய்தி வந்து விட்டான்னு சொன்னால் ஏறத்தாழ தௌஹீதில் 20 வருடம் கழித்திருப்பாங்க, 30 வருடம் கழித்திருப்பாங்க, 10 வருடம் கழித்திருப்பாங்க. ஆனால் திருமணம் தன்னோட வீட்டுக்கு ஒரு நிகழ்வு நடக்க வேண்டும் என்று ஒரு சம்பவம் வரும்போது இதோ அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனம் இப்படி பேசுகிறது. 2வது அத்தியாயம் அல் பக்ரா வசனத்தை எடுத்து படிச்சு பாருங்க. இணை வைக்கக்கூடிய பெண்ணுக்கு உங்களுடைய மாப்பிள்ளையை திருமணம் முடித்து கொடுக்காதீங்க, மகன மகனுக்கு இணை வைக்கக்கூடிய பெண்ணை திருமணம் முடிக்காதீங்க அல்லாஹ் சொல்கிறான் என்று ஒரு செய்தியை சொல்லும் மாத்திரத்திலே இதோ இவர் எங்களுடைய உறவுக்காரர், இதோ என்னுடைய கூட பிறந்த பிறப்பு, இதோ என்னோட ஊருக்காரர், இது செல்வந்தர், என்னுடைய பிசினஸ் பார்ட்னர் என்று மக்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களை அற்பமாக கருதக்கூடிய நிலையை நாம் பல இடங்களில் கவனித்து வருகிறோம். நம்மளுடைய இறை நம்பிக்கை எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஏதோ தொழுகை கடமையா நான் செய்து விடுகிறேன், ஏதோ ஜக்காத்து கடமையா நான் செய்து விடுகிறேன், ஏதோ ஹஜ் கடமையா நான் செய்து விடுகிறேன், ஆனால் சில விஷயங்களில் என்னிடத்தில் முழுமையான கட்டுப்பாடு இல்லை. காரணம், அல்லாஹுடைய வசனங்களை அத்தனையும் உள்வாங்கியவர்களாக நாம் நடக்கிறோமா என்று கேள்வி கேட்டால் கிடையவே கிடையாது. ஆனால் இறை நம்பிக்கையாளர்களுக்கு சோதனை என்பது அல்லாஹ் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏற்படுத்தி கொண்டுதான் இருப்பான். அல்லாஹுடைய தூதர் அவர்கள், பெரிய தந்தை அவர்கள் மரண வாயில் படுத்திருக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஓடோடி வருகிறார்கள். என்னுடைய பெரிய தந்தை அவர்களே, இதோ கலிமா சொல்லுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இதை வைத்து நான் அல்லாஹ்விடத்தில் வாதாடுவேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்ல கேட்க அபூஜஹல் ஒரு பக்கம் இருக்கிறான். இதோ அபுதாலிப்பே, உன்னுடைய தந்தை மார்க்கத்தில் நீங்கள் இருந்து விலகிச் செல்கிறீர்களா என்று கேட்கும்போது அவர் மரணிக்கும் போது சொல்லிவிடுவார், இல்லை, என்னுடைய தந்தையோட மார்க்கத்திலே நான் மரணிக்கிறேன் என்று. மரணம் மாத்திரம் மரணம் முடிந்த வேளையிலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வசனத்தை இறக்கி கொடுக்கிறான். நெருங்கிய உறவின் இருந்தாலும் இணை வைக்கக்கூடியவர்களுக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்று ஒரு கட்டளை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன மாத்திரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் விலகியவர்களாக இருப்பாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தைக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடியவராக இருந்தார். இணை வைக்கக்கூடியவருக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்ட மாத்திரத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விலகியவர்களாக இருந்தார்கள். அதே செய்தி தான் நீங்கள் எடுத்து சொல்லும்போது, இதோ நீங்கள்லாம் இறை நம்பிக்கையாளர்கள், நீங்கள்லாம் ஏகத்துவவாதிகள், இணை வைக்கக்கூடிய பெண்களை நீங்கள் திருமணம் முடிக்காதீர்கள் என்று சொன்னால் அதை ஏற்காமல், இதோ எங்களுக்கு உறவுதான் முக்கியம், ஊர் தான் முக்கியம், எங்களுடைய செல்வந்தர் தான் முக்கியம், என்னுடைய பிசினஸ் பார்ட்னர் தான் என்று முக்கியம் சொல்லக்கூடிய மக்களை எத்தனையோ பேரை நாம் பார்க்கிறோம். நம்மளுடைய இறை நம்பிக்கை என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமுறை குரானில் எதையெல்லாம் சொல்லியிருக்கிறானோ அத்தனையும் ஏற்று நாம் வாழ்ந்தால் மட்டும்தான் உண்மையால இறை நம்பிக்கையாளர்களாக நாம் இருக்க முடியும். இல்லை என்று சொன்னால் ஏதோ ஏனான் தானான் ஒரு முனாஃபிக்கு தன்மையோடு வாழ்ந்தவர்களாகத்தான் நாம் இருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதையும் தெளிவுபடுத்துகிறான். எதற்காக இந்த சோதனை நமக்கு என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், வலகத் ஃபத்தன் அல்லதீன மின் கப்லிஹிம் ஃபலயஅலமன் அல்லாஹு அல்லதீன சதகு வல்யஅலமன்ன அல் காதிபீன். இவர்களுக்கு முன்னிருந்தோரை சோதித்தோம், அல்லாஹ் உண்மையாளர்களை நன்கறிவான், பொய்யர்களையும் நன்னறிவான். அல்லாஹ் நமக்கு என்ன காரணத்துக்கு சோதனை ஏற்படுத்துகிறான் என்று சொன்னால், நீங்கள் இறை நம்பிக்கையில் உண்மையாளர்களா இருக்கிறீங்களா இல்லை பொய்யர்களா இருக்கிறீங்களா என்று சோதிப்பதற்காகத்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அங்க அங்கமாக அல்லாஹ் சோதனை ஏற்படுத்துகிறான். அந்த சோதனை நாம் புரிந்து கொண்டு அல்லாஹுடைய கட்டளை முழுமையாக நிறைவேற்றிய மக்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயம் நாம் இறை நம்பிக்கையில் ஒருவராக இருப்போம். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே இதற்காக நாளைக்கு கேள்வி கணக்கு இருக்கிறது. அல்லாஹ் ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கக்கூடியவனாகவே படைத்திருக்கிறான். ஆகையால அன்பு கொண்ட சகோதர சகோதரர்களே, அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதையெல்லாம் நமக்கு கடமையாக்கி இருக்கிறானோ கட்டளையாக்கி இருக்கிறானோ அதை நிறைவேற்றக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களை என்னையும் ஆக்கி அருள் புரியும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர்தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.